All information tec அனைத்து அன்பு சப்ஸ்கிரைபர்களுக்கு வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் இந்த வேளையில் கூட பார்க்கும் பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்கள நீர்நிலைகள், அழகான தாமரை இலைகள் இங்கே இருக்கிறத பார்க்க முடிகிறது. அல்லி தாமரை இலைகள். இதை பார்க்கும் பொழுது வாழ்க்கையில் நம்ம செய்ய வேண்டியது செய்து தான் ஆகணும் இல்லைங்களா? வாழ்க்கை என்பது நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு பாடம், அனுபவ பாடமாக இருக்குது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு மாத்திரம் விட்டுறாதீங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஏதாவது சொல்ல விருப்பமாக இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த கமெண்ட்ஸ் பண்ணது மாத்திரமில்லை, அநேகருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணி இதை தெரியப்படுத்துங்க. இன்னும் வரப்போகிற நாட்களில் நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுப்பதுனால, நாங்கள் நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணுறதுனாலையும் எங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். ஸோ அதனால் இந்த காணொளி மூலமாக வாழ்க்கை வாழ்க்கையில் சில பள்ளம் மேடுகள் நமக்கு இருக்க செய்யும், எதிர்ப்புகள் இருக்க செய்யும், சில தோல்விகள் வர செய்யும், கஷ்டங்களும் கலக்கங்களும் நிறைந்த வாழ்க்கைகளாக இருக்கும். கரடுமுரடான பாதைகளை நம்ம கடந்து போய் கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் பார்த்துட்டு வாழ்க்கையே வாழ பிடிக்கலன்னு சில பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறவங்களுக்காகத்தான் இந்த பதிவு. வாழ்க்கையில் எல்லா காரியங்களும் நிகழத்தான் செய்கிறது, தொடர்ந்து வந்து கொண்டு தான் இருக்கிறது. ஏன்னா வாழ்க்கையே உன் கையில்னு சொல்லிட்டு ஒரு தத்துவம் இருக்கிறத பார்க்க முடிகிறது. அதனால் வாழ்ந்து தான் பார்க்கலாமே வாழ்க்கையை, வாழ்ந்து தான் பார்ப்போம் வாழ்க்கையை, வழிகளை வகுத்து கொண்டு. நமக்குன்னு ஒரு வழி, நம்ம போகணும் ஒரு வழி. நம்ம வாழ்க்கையில் நிறைய பாடங்களை கற்றுக்கொள்வதற்கு நமக்கு நாமவே என்ன பண்ணணும், சரிப்படுத்தி கொள்ளணும். நம்ம சரி சரிப்படுத்தி கொள்ளும்போது வெற்றியோட நிச்சயம் பெறும்.